ஹalleluya, praise Lord. வேகமான உலகத்துக்கு வேகமான ஒரு நற்செய்தி சொல்ல தான் வந்திருக்கு. அது என்ன செய்தி தெரியுமா? நான் ஒரு வசனத்தை படிக்கிறேன், கேளுங்களேன். யாத்திராகமம் 15வது அதிகாரம் 23வது வசனத்துல, அவர்கள் மாராவிலே வந்தபோது மாராவின் தண்ணீர் கசப்பா இருந்ததினால் அதை குடிக்க அவர்களால் கூடாதிருந்தது என்று எழுதியிருக்கிறது. என்னங்க, கர்த்தர் அனுமதித்த பாதை தான். இஸ்ரவேல் ஜனங்க அழகா கர்த்தர் அனுமதித்த பாதையில தான், அவர் ஸ்கெட்ச் போட்டு கொடுத்த பாதையில தான் நடந்து போய்கிட்டே இருக்கிறாங்க. போற இடத்துல ரொம்ப தாகம் ஏற்படுது. ஆண்டவரே தண்ணி தாங்கப்பான்னு கேட்கும் பொழுது அழகா கொண்டு போய் நிறுத்துற ஒரு இடம் தான் மாறா. என்னங்க, கர்த்தர் அனுமதித்த வாழ்க்கை, கர்த்தர் அனுமதித்த பாதை. இதுல அவர் சொல்லி தான் நான் இந்த பாதையில வந்தேன். இந்த இடத்துல வந்து நின்று எனக்கு தண்ணி தாகம் ஏற்பட்டுச்சு. கர்த்தர் இடத்துல கேட்டேன்னா அவர் எனக்கு நல்லது தான் கொடுப்பாருன்னு சொல்லி தண்ணியை எடுத்து டேஸ்ட் பண்ணா பயங்கர கசப்பா இருக்குன்னு சொல்லிட்டு ரொம்ப வேதனையில இருக்கிறீங்களா? இந்த வாழ்க்கையில பயங்கர கேள்விக்குறியில இருக்கிறீங்களா? கசப்பான வாழ்க்கையாயி போச்சே, இதுக்கு நான் என்ன பண்றதுன்னு எனக்கு தெரியலையேன்னு சொல்லி குழம்பி நிக்கிறீங்களா? கர்த்தர் அழகா இன்னொரு ஒரு அதுக்கான சொல்யூஷனை காட்டுறாரு பாருங்க. 25வது வசனத்துல மோசே கர்த்தரை நோக்கி கூப்பிட்டான் என்று எழுதியிருக்கு. இன்னைக்கும் கர்த்தரை நோக்கி இந்த கசப்பான வாழ்க்கைக்கொசரம் அவரை நோக்கி கூப்பிடுங்க, மோசே கூப்பிட்டது போல. அப்பொழுது கர்த்தர் மோசேக்கு ஒரு மரத்தை காண்பித்தார், ஒரு சொல்யூஷனை காண்பித்தார். இன்னைக்கு உங்க வாழ்க்கையில இருக்கிற இந்த கசப்பு நீங்கணும்னா நீங்க கர்த்தரை நோக்கி கூப்பிடணும். அவர் உங்களுக்கு நல்ல சொல்யூஷனை காட்டுவார். அதுதான் ஒரு மரம். பாருங்க, கசப்பு வர்றதுக்கு முன்னாடியே மரத்தை உருவாக்கி வளர்த்து வச்சிட்டாரு அந்த இடத்துல. கசப்பு வந்ததுக்கு அப்புறம் மரம் வளரல, இவங்க வந்ததுக்கு அப்புறம் மரம் வளரல, கசப்பு இருக்கிறப்பயே மரத்தையும் வளர்த்துட்டாரு. உங்க வாழ்க்கையில பிரச்சனை இருக்கிறப்பயே அதுக்கான சொல்யூஷனையும் கொடுத்துட்டாரு. அதனால அவரை நோக்கி கூப்பிடுங்க. இன்னைக்கு அதுல ஒரு மதுரத்தை, அதுல ஒரு இனிப்பை உங்க வாழ்க்கையில கர்த்தர் காண செய்வார். இதுவே உங்களுக்கான நற்செய்தி. Praise the Lord.